வாக்களிக்க முன்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க இன்று கண்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார்.
මාලිමාවට ඡන්දෙ දීලා දැන් ටිකක් එපා වෙලා තියෙනවා.
திசை காட்டிக்கு வாக்களித்து தற்போது வேண்டாம் என்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் பொழுது மக்களுக்கு தீர்வு இருக்காமையினால் மக்கள் மக்கள் விடுதலை முன்னணியை தெரிவு செய்தனர். ஒன்றை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். என்னை பற்றியோ சிறிசேனவை பற்றியோ மஹிந்த ராஜபக்சவை பற்றியோ சந்திரிகாவை பற்றியோ கோட்டாபயவை பற்றியோ நல்லதையோ கெட்டதையோ பேசாதீர்கள். ஆறு மாதங்களுக்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியிடம் இந்த அரசாங்கம் உள்ளது. மற்ற எதுவும் முக்கியமல்ல. திருடர்களை பிடிக்க வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. ஊழல் தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்தது யார்? இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எமது அமைச்சர் விஜயதாச ராஜபக்சனால் தயாரிக்கப்பட்டது. அதைத்தான் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றதல்லவா? அவர்கள் ஐஎம்எஃப்க்கு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வருமாறு கூறியது யார்? குற்றச்செயல்கள் மூலம் உழைத்த சொத்துக்களை மீட்பதற்கான சட்டத்தை யார் தயாரித்தது? எனவே இவை அனைத்தும் நான் செய்தவை.
මේ ඔක්කොම කරන්නේ මං කරපු දේ.
வாக்களிக்க முன்.
நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் மட்டக்களப்பு மாநகர சபைக்குள்ளே நான் நினைக்கிறேன் மிக நேர்மையாக செயல்பட்ட ஒரு உறுப்பினர் என்று சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த உறுப்பினர் தான். மேலே மாநகர சபை எல்லைக்குள்ளே சட்டவிரோதமான எந்த விடயத்துக்கும் நாங்கள் அனுமதி வழங்கவும் இல்லை. எதிர்வரும் மாநகர சபையிலும் அது வழங்கப் போவதும் இல்லை. ஆனால் எங்களுடன் சேர்ந்து எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த விடயங்களை தெரிந்தவர்கள். இன்று சில கட்சிகளை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உறுப்பினராக களமிறங்கி இருக்கிறவர்களுக்கு அவங்களுடைய வட்டாரங்களுக்குள்ளே அவங்களையும் தெரியாது, வட்டாரத்தை பற்றி அவங்களுக்கும் தெரியாது.
வாக்களிக்க முன்.
நாடுமே அபிவிருத்தி அடைய வேண்டிய ஒரு கால சூழ்நிலையிலே நாங்கள் வந்திருக்கிறோம். இதற்கு மிக முக்கியமானது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நாங்கள் வெற்றி கொள்ள வேண்டும். மேல்நிலையிலிருந்து வருகிற, மத்திய அரசிலிருந்து வருகிற எல்லா அபிவிருத்தி திட்டங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய சிறந்த இடம் இந்த உள்ளூராட்சி மன்ற சபையை வெற்றி கொண்டு இந்த பிரதேச சபையினூடாகவும் நகர சபையினூடாகவுமே எம் எவர் ஒவ்வொருவருக்கும் அந்த அபிவிருத்தி திட்டம் வரப்போகிறது. எனவே இதை நாங்கள் வேறொருவருக்கோ வேறு கட்சிகளுக்கோ கொடுப்பதில் எவ்வாறு எந்த பலனும் இல்லை.
வாக்களிக்க முன்.
முதல் முறையாக தேர்தல் ஆணையாளரின் அனுமதியோடு ஐந்து வித்தியாசமான கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் ஒரே மேடையில் தேர்தல் நடத்துகிற விசித்திரம் இங்கே மட்டும்தான் நடக்கலாம். ஏன்னா இந்த விசித்திரத்துக்கு இந்த விசித்திரம் வேறு மற்ற இடங்களில் செய்ய இயலான்றதுக்கான ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஆனால் மற்ற ஆட்கள் இனி முயற்சிப்பாங்க, முயற்சித்தாலும் நூறு வீதம் அதில் வெற்றி அடைய இயலாது என்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இது வந்து தண்ட ஊரை பற்றியும் ஒவ்வொரு வட்டாரத்தை பற்றியும் நல்ல தன்னம்பிக்கையோடு இருக்கிற, அது சம்பந்தமாக எப்படி பிரித்து எப்படி ஓட்டெடுக்கலாம் என்று ஆழமான அறிவோடு இருக்கிற ஒரு தலைமைக்கு தான் இதை செய்யலாம்.
வாக்களிக்க முன்.
எந்த நோய்க்கு ஐரோப்பிய அல்லது மேற்குள்ள நாடுகளுக்கு தேசிய என்னடா இப்ப போகும், எப்படியாவது போய் சேரும். அப்படி போக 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 என்ன நடக்கும்? இருக்கும் யாழ் மாவட்டத்தினுடைய மக்கள் தொகை குறைஞ்சி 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 இங்க இருக்கின்ற தமிழர்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகுமா இல்லையா? கேள்விக்குறியாகும். அப்படியாக இருந்தால் இந்த தமிழ் கட்சிகள் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள் இலங்கையில யாழ்ப்பாணத்தில் வாழக்கூடிய நிலைக்கு யாழ்ப்பாணத்தை ஒப்பு வாழக்கூடிய நிலைக்கு அவர்களுக்கு ஒரு நம்பகமான நாட்டை கட்டியெழுப்பும், நம்ப நம்பகமான பிரதேசத்தை கட்டியெழுப்பும்.
வாக்களிக்க முன்.